இன்றைக்கு நிறைய ஃபித்னாக்கள் இருந்து கொண்டு இருக்கிறோம். நிறைய கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட பேச்சுக்கள் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது. நிறைய நேரத்தை வீணடித்துக் கொண்டு இருக்கிறோம். இதே நிலையிலே மரணித்தால் நம்முடைய மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் பாருங்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இத்தனை ஆண்டுகாலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, திருந்துவதற்கான வாய்ப்பு, நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவறவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்பொழுது நம்முடைய உயிரை கைப்பற்றுவான் என்பது நமக்கு தெரியாது. அதற்கு முன்பாக நாம் மாறிக்கொள்ள வேண்டும். இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் அல்லாஹ்விற்கு பயப்பட வேண்டிய முறையில் நீங்கள் பயப்படுங்கள். அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறோம், அதனால தான் ஜும்ஆ தொழுகைக்கு வருகிறோம், அடுத்தடுத்த வக்து தொழுகையிலே கலந்து கொள்கிறோம். ஆனால் அது மட்டுமல்ல, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாம் தூர தூக்கி போட்டுவிட்டு உங்களுடைய ஈமானை வெளிப்படுத்தும் விதமாக, ஈமானுடைய உறுதியை வெளிப்படுத்தும் விதமாக எல்லாத்தையும் துறப்பதற்கு தயார். எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையை மறுமை வாழ்க்கைக்காக மாற்றி அமைப்பதற்கு தயார். ஒவ்வொரு வினாடியும் சரி, ஒவ்வொரு செயல்பாடுகளும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விற்கு எது பிடிக்குமோ அதுதான் எங்களுக்கு பிடிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் வெறுப்பானோ, எது மார்க்கத்தில் இல்லையோ அது எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு அது தேவையில்லை என்று தூக்கி போடக்கூடிய மனப்பக்குவம் வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட மனப்பக்குவத்தை பெறக்கூடிய மக்களாகவும், இந்த மறுமைக்காக இந்த இம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானை அதிகப்படுத்துவானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.